பொதுவாவே நம்ம CCT Squad நண்பர்களோட நம்ம கஸ்டமர்ஸோட டவுட்ஸையும் நம்ம கிட்ட அடிக்கடி வர்ற கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ற விதமா தான் நம்ம கண்டென்ட்ஸை கிரியேட் பண்ணுவோம். அப்படி நம்ம கிட்ட நம்ம CCT Squad நண்பர்கள் ஃப்ரீக்வெண்டா கேட்டுக்கிட்டே இருந்த வீடியோ தாங்க இது. சைக்கிள் கியர்ஸ். ப்ரோ, நான் கியர் சைக்கிள் ஓட்டிக்கிட்டு தான் இருக்கேன். ஆனா இப்போ வரைக்கும் எந்த இடத்துல எந்த கியரை சேஞ்ச் பண்ணணும், நம்ம கரெக்டான இடத்துல கரெக்டான கியர்ஸ் தான் யூஸ் பண்றோமா, இந்த கியர்ஸை எப்படி மெயின்டைன் பண்றது, எப்படி இது ஒர்க் ஆகுது, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் எனக்கு இன்னமும் ஒரு கன்ஃபியூஷனா தான் இருக்கு ப்ரோ அப்படின்னு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கிட்ட சொல்றது உண்டு. இப்போ நம்ம சைக்கிளுக்கு எதுக்கு கியர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கியர்ஸ் மேக் பெடலிங். அதாவது நமக்கு பெடலிங் பண்றத ஈஸியா இருக்க வேண்டிய இடத்துல ஈஸி ஆக்குறதுக்கும் ஹார்டா இருக்க வேண்டிய இடத்துல ஹார்ட் ஆக்குறதுக்கும் தான் கியர்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஓகே, கியர்ஸ் எப்படி ஒர்க் ஆகுது? இதுல பாத்தீங்க அப்படின்னா உங்க சைக்கிள் கியர்ஸை நீங்க ரெண்டு பார்ட்டா பிரிச்சுக்கலாம். Front part of the gear, rear part of the gear. இந்த front part of the gear உங்க பெடல் பக்கத்துல இருக்கிற மெட்டல் பிளேட்ஸ் தான். இதுல ஆல்மோஸ்ட் ஒரு 3 இருக்கும். அதை தான் செயின் ரிங்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த 3 பிளேட்ஸ்ல நம்மளோட செயின்ஸ் ஒரு பிளேட்ல இருந்து இன்னொரு பிளேட்டுக்கு மாறுறதை தான் நம்ம கியர் சேஞ்சிங்னு சொல்றோம். அப்படி செயின்ஸ் ஒரு செயின் ரிங்ல இருந்து இன்னொரு செயின் ரிங்க்கு சேஞ்ச் ஆகிறதுக்கு டீரெயிலருங்கிற ஒரு டிவைஸ் மூலியமா தான் சேஞ்ச் ஆகுது. இப்போ back part of the gear, இதுலயும் நாம முன்னாடி பார்த்த மாதிரியே மெட்டல் பிளேட்ஸ் இருக்கும். அத காக்ஸ்னு சொல்லுவாங்க. இதை மொத்தமா சேர்த்தி கேசட்னு சொல்லுவாங்க. முன்னாடி இருக்கிற மாதிரியே பின்னாடியும் டீரெயிலர் மூலியமா தான் ஒரு பிளேட்ல இருந்து இன்னொரு பிளேட்டுக்கு செயின் ஷிஃப்ட் ஆகும். ஓகே, இப்போ உங்க சைக்கிள்ல மொத்தம் எத்தனை கியர் இருக்குன்னு நீங்க எப்படி தெரிஞ்சுக்கலாம்? ஃபார் எக்ஸாம்பிள், உங்க ஃப்ரண்ட் பார்ட் ஆஃப் the கியர்ல 3 plates இருக்கு. உங்க பேக் பார்ட் ஆஃப் the கியர்ல 7 plates இருக்கு. அதாவது 7 காக்ஸ் இருக்கு. இப்போ 7 × 3 21. சோ உங்க சைக்கிள்ல 21 கியர்ஸ் இருக்குன்னு அர்த்தம். நம்ம இந்தியால ஆல்மோஸ்ட் எல்லாமே இப்படித்தான் கியர்ஸா கால்குலேட் பண்ணுவாங்க. ஒரு சில இடங்கள்லயும் வெளிநாடுகள்லயும் இந்த காம்பினேஷனை 10 ஸ்பீட் பைக்னு சொல்லுவாங்க. Why you should change gears? நாம ஏன் கியர்ஸை சேஞ்ச் பண்ணணும்? முக்கியமா நம்ம பெடலிங்க ரொம்ப ஈஸியாக்கிறதுக்கு தாங்க கியர்ஸை சேஞ்ச் பண்றோம். ஒரு மலைப்பகுதியில சைக்கிளிங் பண்ணணும்னா நம்மளுக்கு கியர்ஸ் ஈஸியா இருக்கணும். ஒரு இறக்கத்துல சைக்கிளிங் பண்ணணும் அப்படின்னா நம்மளோட கியர்ஸ் ஹார்டா இருக்கணும். இந்த மாதிரி எல்லாம் இருந்தா நம்மளுக்கு சைக்கிளிங் ரொம்ப ஈஸியாவும் இருக்கும். அதே நேரத்துல ஒரு ப்ராப்பர் ஒர்க் அவுட்டாவும் அமையும். ஆனா பிகினர்ஸை பொறுத்த வரைக்கும் மிடில் கியர்ஸ்ல வச்சு சைக்கிளிங் பண்றது தான் ஆல்வேஸ் அட்வைசபிள். ஒன்ஸ் கத்துக்கிட்ட பின்னாடி கொஞ்சம் கொஞ்சமா ஹார்டான கியர்ஸ் சேஞ்சிங்லாம் ஈஸியா போய்க்கலாம். Okay, tips for gear changing. First, avoid extremes when changing gears. அதாவது நீங்க எடுத்த எடுப்புலயே ஃப்ரண்ட்ல பிக்கர் ரிங் அதாவது ஹார்டஸ்ட், பேக்ல பிக்கர் ரிங் அதாவது ஈஸியஸ்ட், இந்த காம்பினேஷன்ல ரைட் பண்ணக்கூடாது. அப்படி ரைட் பண்ணா உங்களோட செயின் ரொம்ப ஸ்ட்ரெச் ஆகும். உங்களோட பைக்ஸ்க்கு அது நல்லதே இல்லை. Second, gears on up hills. நீங்க மலை ஏறும் போது என்ன கியர்ஸை யூஸ் பண்ணணும்? நம்ம மலை ஏறும் போது பெடலிங் பண்றதுக்கு ரொம்ப ஹார்டா இருக்கும். அந்த இடத்துல நீங்க ஆப்வியஸ்லி ஈஸியஸ்ட் கியரை தான் சூஸ் பண்ணுவீங்க. அதாவது Smaller chain ring in the front, larger cogs in the back. இந்த மாதிரி பண்ணும்போது நீங்க ஹில் ஏறுறது ரொம்பவே ஈஸியா இருக்கும். Third, gears on down hill. இப்போ நீங்க இறக்கத்துல சைக்கிளை இறக்கும் போது ஆல்ரெடி சைக்கிள் ஃபாஸ்டா இறங்கிட்டு இருக்கும். ஸோ ஆப்வியஸ்லி நீங்க ஹார்டர் கியரை தான் யூஸ் பண்ணுவீங்க. அந்த மாதிரி பண்ணும்போது நல்லா ஃபாஸ்டா ரைட் பண்ணலாம். அதே டைம்ல நீங்க மொமெண்டம் கெயின் பண்ணிக்கிட்டு பிளாட் சர்ஃபேஸ்க்கு வந்ததும் நல்லா ஸ்பீடா ரைட் பண்ண முடியும். Fourth, dead stop. இப்போ நீங்க திடீர்னு சைக்கிளை நிறுத்தணும் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க ரொம்ப ஹையர் கியர்ல வச்சு ஃபாஸ்டா பெடல் பண்ணி வந்துகிட்டு இருக்கிறீங்க. நீங்க சடனா ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னா உங்களோட கியர்ஸை கொஞ்சம் கொஞ்சமா கிராஜுவலா டிக்ரீஸ் பண்ணுங்க. அப்போ நீங்க நிறுத்தும் போது உங்களுக்கு பெரிய ஸ்ட்ரெயின் எதுவும் இருக்காது. Fifth, keeps your chain clean. ஆக்சுவலா செயின் கிளீனிங்கிறது உங்க சைக்கிள் மெயின்டெனன்ஸ்ல ஒரு வைட்டல் பார்ட் பிளே பண்ணுதுங்க. அதை நம்ம ப்ராப்பரா வச்சுக்கிட்டோம்னா எந்த ப்ராப்ளமுமே வராது. நிறைய பேர் இப்போ வரைக்கும் நம்ம கிட்ட சொல்றது, ஏங்க கியர் சைக்கிள்னாலே கொஞ்சம் செலவு ஜாஸ்தியா வைக்குங்க அப்படின்னு. ஆக்சுவலா நம்ம கியர்ஸை ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணிக்கிட்டே வந்தா கரெக்டான இன்டர்வல்ல நம்ம வீட்ல இருந்தேவோ இல்ல சின்ன சின்ன ஒர்க்ஸை மெக்கானிக்ஸ் கிட்டயோ அப்பப்ப நம்ம கொடுத்து பார்த்துக்கிட்டே வந்தா நம்மளுக்கு பெரிய செலவு வைக்கவே வைக்காது. நம்மளோட ரைடிங்கும் ஸ்மூத்தா அமையும். நம்ம முன்னாடி டிஸ்கஸ் பண்ண டாபிக்ஸ்ல உங்களுக்கு எது டவுட் இருந்தாலோ இல்ல ஸ்பெசிபிக் டாபிக்ஸை எடுத்து டீடைல்டா பேசணும் அப்படின்னாலோ நமக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, கண்டிப்பா போட்டுடலாம். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். இதோட சைன் ஆஃப் பண்ணிக்கிறது உங்க சபரி, Chennai Cycles Tirupur, ஆவின் பாலகம் மற்றும் ஆர்டிஓ ஆபீஸ் அருகில்.